தமிழகத்தில் மனிதநிங்கம் மக்கள் கட்சி சார்பில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் நல்லாட்சி வழங்கும் தமிழக முதல்வர் தொழில்துறை மருத்துவ கட்டமைப்பு என முன்னோடி மாநிலமாக திகழ நடவடிக்கை எடுக்கும் சூழலில் ஏழைகள் மற்றும் இளைஞர்களை சீரழிக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் விசித்தாராய வழக்கில் அலட்சியமாக செயல்பட்ட அதிகாரிகளை பணிநீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பினர் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரிக்கை விடுத்து தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது தலைமையில் ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் ஊர்வலமாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஆர்ப்பாட்டத்தின் போது மாண்புமிகு தமிழக அரசை மகளிர் வாழ்வை சீரழிக்கும் டாஸ்மாகை இழுத்து மூட வேண்டும் கள்ளக்குறிச்சி விசேஷாராயத்தில் அலட்சியமாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கையை கடுமையாக்கி பணிநீக்கம் நீக்கம் செய்திட வேண்டும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டன இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாமக்க துணை பொதுச் செயலாளர் எம் யாக்குப் குன்னக்குடி அனியா உள்ளிட்ட மாமக்க மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மணப்பறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது தே தமிழக அரசு தமிழக அரசு மனித இணைய மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இது போராட்டம் போதை ஒழிப்பு போராட்டம் தமிழக அரசே தமிழக அரசே நடைமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்து முழு மது விளக்கை நடைமுறைப்படுத்து தமிழக அரசே தமிழக அரசே தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து தமிழக அரசே தமிழக அரசு தைரியமாக முடிவிடு மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற மது கடைகளை மூடிவிடு தமிழக அரசே தமிழக அரசு மகளிர் உரிமை தொகை தந்து மாண்பு மிகு தமிழக அரசே மகளிர் வாழ்வை சீரழிக்கும் இழுத்து மூடு மது வாழ் வருகின்ற வருமானம் மக்கள் அரசுக்கு அவமானம் தமிழக மக்களின் தன்மானம் ஏன் அடமானம் கள்ள சாராய ஒழிப்பு கடமைக்கு செய்யும் கண்துடைப்பு எல்லா சாராயம் ஒழிப்பே மக்கள் அரசின் முதற் பொறுப்பு நச்சி சாராயத்தை அனுமதித்த ஒரு பில்லா அலுவலர்களுக்கு பணியிட நீக்கம் போதாது பணி நீக்கம் செய்ய வேண்டும் பணி நீக்கம் செய் பணி நீக்கம் செய் கள்ளச்சாராய ஒழிப்பில் கடமை தவறிய அதிகாரிகளை பணி நீக்கம் செய் பணி நீக்கம் செய் செய்ஸ்மாக மது கடைகளை தமிழக அரசு பூட்டட்டும் தரம் தாலா வழிகளிலே அரசு வருவாய் ஈட்டட்டும் தமிழக அரசே தமிழக அரசு தமிழக அரசே தமிழக அரசே நல்ல பல திட்டம் தரும் முன் மாதிரி தமிழக அரசே போதை இல்ல தமிழகம் காண நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு போதே போதையை எதிர்ப்போர்க்கு பாதுகாப்பு குறைந்த பட்சம் ஒன்றாக வாழும் என்பதற்காக டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு முதலில் நேற்று டெல்லியில் யார் மேல வழக்கு போட்டு இருக்கின்றார்கள் புதிய குற்றம் சட்ட சட்டப்படி முதல் எஃப்ஐஆர் புதிய குற்றவியல் சட்டப்படி டெல்லியில் தெருவோர் யாவரும் சாமானிய மக்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு ஐநாவில் பிச்சு எடுத்திருக்கின்றது இந்திய அரசாங்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஐநா மன்றம் சிறு வியாபாரிகளுக்கு உச்ச நீதிமன்ற வழிகாட்டின் அடிப்படையில் அவர் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த செய்ய வேண்டும் கள்ளச்சாராய் விற்கல இந்த நாட்டு சாமானிய மக்களுக்காக உணவு பொருட்களையும் அவனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளையும் ஒவ்வொரு நகராட்சியிலும் கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் காவல்துறை ஒருவர் போக்குவரத்து காவல்துறை ஒருவர் நகராட்சியை சேர்ந்த ஒருவர் இந்த கமிட்டியில் இருக்கக்கூடிய வியாபாரியை சேர்ந்தவர்கள் போராட்டம்

கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாரயம் கள்ளச்சாரயம் ஒலிப்பில் ஒலிப்பில் கடமை தவறி அதிகாரிகளை செய் நீக்கும் செய் பணி நீக்கம் செய் பணி செய் தேவை தமிழக அரசு திராவிட அரசு தமிழக அரசு திராவிட அரசு அமல்படுத்து அமல்படுத்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்து அமல்படுத்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் கடமை தவறி அதிகாரிகளை தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மனித மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விசாராய சாவுகளின் எண்ணிக்கை அறுபத்தைந்தை கடந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த மக்களுக்கான நிவாரணத் தொகையாக பத்து லட்சம் ரூபாய் அறிவித்து அவருடைய குடும்பத்து பிள்ளைகள் அனாதைகளாக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கல்வி உதவி உட்பட பல்வேறு உதவிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றனர் மனிதநேய மக்கள் கட்சி இந்த மனிதநேய உதவிகளை வரவேற்றாலும் இதற்கான நிதியை அரசு கஜானாவிலிருந்து எடுக்காமல் இதுக்கெல்லாம் எந்த அதிகாரிகள் காரணமானார்களோ காவல்துறை நிர்வாகத்துறை உளவுத்துறை உள்ளிட்ட அந்த அதிகாரிகளினுடைய சம்பள பணத்திலிருந்து பிடித்து இந்த நிதி உதவிகளை மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநிலை மக்கள் கட்சி முன்வைக்கின்றது மதுக்கடைகளை மூடினால் கள்ளச்சாராய சாவுகள் அதிகரிக்கும் என்ற வாதம் மதுக்கடைகள் நிறைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு நிகழ்ந்திருப்பதால் அந்த வாதம் இன்றைக்கு பொய்த்து போயிருக்கிறது இன்றைக்கு போதை அதிகரிக்க வேண்டும் இன்னும் அதிகமான போதை வேண்டும் என்பதற்காக வேண்டி போதையிலே மூழ்கிய எளிய மக்கள் சாதாரண சாமானிய எளிய மக்கள் இறந்தவர்கள் எல்லாம் சாதாரண சாமானிய எளிய மக்கள் அந்த எளிய மக்கள் அதிகமான போதை தரக்கூடிய இந்த நச்சு சாராயத்தை குடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அருமையான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார் மாணவ சமூகம் தமிழகத்தில் வளர்ந்து ஒரு அருமையான கல்வி நிலையை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கல்வித்துறையை மருத்துவ கட்டமைப்பை தொழில் துறைகளை வளர்த்து எடுப்பதற்காக பல்வேறு அருமையான திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு மாநிலங்களோடு இன்றைக்கு போட்டி போட்டு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் என்று சொல்லத்தக்க வகையில் வளரக்கூடிய தமிழ்நாடு இன்னொரு புறத்தில் மதுவால் சீரழியக்கூடிய இந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்தும் முகமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநேய மக்கள் கட்சி முன்வைக்கின்றது இது அரசியல் சார்ந்தது அல்ல மனித நேயம் உடையது மனிதர்களுக்கான கொள்கை உடையது கோரிக்கையாக இந்த கோரிக்கையை எடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் ஒரு முழு மதிவிலக்கை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மனித மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல அதிமுகவும் பாஜகவும் இந்த பிரச்சனையை அரசியலாக பார்க்கிறது அரசியலாக்கி அதன் மூலம் ஆதாயம் அடைய பார்க்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வாய்ப்பு வழங்கிய நேரத்தில் நின்று கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிப்பதற்கு மதுவிலிருந்து மக்களை மீட்பதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைத்திருந்தால் மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு கட்சியாக அதிமுகவை எங்களால் பார்க்க முடியும் ஆனால் அவர்கள் அப்படி நின்று பேசினால் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் பாதிப்புகளை பற்றி திமுக கேள்வி எழுப்போம் என்ற ஒரே காரணத்தால் அவர்கள் ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசாமல் சட்டமன்றத்தில் பிரச்சனை செய்து வெளியேறியிருக்கிறார்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் இது முழுக்க முழுக்க அரசியல் அதே போன்று அண்ணாமலையும் இன்றைக்கு மக்களை பாதுகாப்பதற்கான மக்கள் மீதான பாசத்தில் மக்கள் மீதான கவலையில் இந்த கோரிக்கைகளை முன்வைக்காமல் இதில் ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் அடைய முடியுமா தமிழகத்தில் இதில் ஏதாவது நமக்கு ஆதாயம் கிடைக்குமா என்ற அடிப்படையில் தான் பாஜகவுடைய அண்ணாமலையும் கொண்டிருக்கிறார் ஆனால் மனிதநேய மக்கள் கட்சியுடைய கொள்கை கோரிக்கை என்பது மக்களை பாதுகாக்க வேண்டும் அடுத்த தேர்தலை பற்றி கவலைப்படாமல் அடுத்த தலைமுறையை பற்றி மனிதநேய மக்கள் கட்சி கவலைப்படுகின்ற காரணத்தால் தான் இந்த முழு மதிவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள் என்கின்ற அந்த அழுத்தமான கோரிக்கையை இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எழுப்பியிருக்கின்றோம் இந்த கோரிக்கை தொடர்ந்து எழும் முழு மதிவிலக்கு நடைமுறை

மது வியாபாரத்தை ஊக்கப்படுத்துவதும் சட்ட விரோதமானது மக்கள் விரோதமானது என்பதை எங்களால் ஆணித்தரமாக சொல்ல முடியும் எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பூரண மது நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையிலும் அடுத்து குடிக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் உருவாக்கி எவ்வளவு பெரிய குற்றம் இது எத்தனை இளைஞர்களை குடும்பங்களை சீரழித்து கொண்டிருக்கிறது இந்த மது என்பதை பற்றி ஒரு விரிவான விழிப்புணர்வு நிகழ்வுகள் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் இது போன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்